இப்போ நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கால்சியமும் அயனும் சேர்ந்த நல்ல ஹெல்த்தியான ஒரு ச சப்பாத்தி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா ragi chappaathi தான். லேடிஸ்க்கு ரொம்ப அவசியமானது. அது எப்படின்னு பார்க்கலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ராகி வச்சு சப்பாத்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு டி தொட்டுக்கையும் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு கப்பு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சம் சால்ட் போட்டிருக்கிறேன். கம்மியாக தான் இதுக்கு போடணும், ரொம்ப பிடிக்காது இதுக்கு. நல்லா சுடு தண்ணி நல்லா சுட வச்சு கொதிக்க வச்சு ஊற்றிருக்கேன். இப்போ ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தேவையான அளவு ஊற்றி பிசைஞ்சு வச்சிடணும். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சிட்டு, கையால் பிசையாமல் சூடாக இருக்கிறதுனால நம்ம ஸ்பூனாலே கிண்டி கிண்டி பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சு மூடி வச்சிடணும். அதை மூடி வச்ச பிறகு இப்போ நான் பத்து நிமிஷம் கழித்து எடுத்து அதை பிசைஞ்சு வைக்கிறேன் பாருங்கள். நல்லா கையால் இழுத்து இழுத்து பிசைஞ்சோம்னா தான் அது நல்லா சாஃப்டாகும். அந்த மாவு நல்லா கையால் இழுத்து பிசையணும். நம்ம பிசையிறதுல தான் இருக்குது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு. அந்த மாவு வெந்து நல்லா உருட்டி இப்போ வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. நல்லா உருட்டியும் வச்சுட்டேன். இப்போ நான் சப்பாத்தி இட போகிறேன். அதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு தொட்டுக்கையும் பண்ண போகிறோம். அதையும் இப்போ பார்த்துடலாம். இப்போ இந்த சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு அதை உடச்சி வச்சுருக்கேன். அடுத்தது ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்து நல்லா அடித்து வச்சுக்கிறேன். மிக்சியில் பழுத்த தக்காளியை அடித்து வச்சுட்டேன். அடித்து வச்சுட்டேன் பாருங்கள். அடுத்ததாக இப்போ கடாயில் பூண்டு சோம்பு தட்டி போட்டுக்கிறேன். அடுத்தது கொஞ்சம் ஒரு நாலு பல்லாரி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, நாலு பல்லாரி, கருவேப்பிலை, அப்புறமா ரெண் ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளி ஒன்றே ஒன்று சும்மா வெட்டி இதில் போட்டுக்கிறேன். இப்போ உப்பு போட்டு வதக்கினா தான் அது நல்லா வதங்கும். அதனால் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு கண்ணாடி பதம் வந்த பிறகு நம்ம வந்து இந்த தக்காளி பியூரி எடுத்து அதில் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு இப்போ நான் அதையும் வதக்குறேன். வதக்கிட்டு இது தேவையான குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டிருக்கோம், குழம்பு மிளகாத்தூளும் போட்டுக்கிறேன். இப்போ இதை நான் வந்து இந்த டிஷ்ஷை வந்து மூடி வச்சுருப்பேன். அந்த மூடி அந்த அதிலே வந்து தண்ணி விட்டுரும். அப்புறமா வேணால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அது எண்ணெய் பிரிஞ்ச பிறகு அதை திறந்து அதில் வந்து நான் அந்த வேர்க்கடலை பொடிச்சு வச்சதை இதில் போட்டுடுறேன். இதில் போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுட்டாக்கா அதுக்கு தேவையான வெங்காய கொஸ்து தயாராகிடுச்சு. இது புளிப்பாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அடுத்தது இப்போ நான் சப்பாத்தி போட போகிறேன் பாருங்கள். ராகி மாவில் ராகி மாவை நல்லா இன்னொரு வாட்டி நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு இப்போ நான் சப்பாத்தி போடுறேன். முதல்ல பிசைஞ்சு வச்சுட்டேன். இன்னொரு தடவையும் இப்போ போடும்போதும் ஒரு தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சோம்னா நம்மளுக்கு போடுறதுக்கு நல்லா சூப்பராக வரும். இப்போ நான் பா காமிக்கிறேன் பாருங்கள் போட்டு. இப்போ தேவையான அளவு ஒரே பீஸாக வெட்டிக்கிறேன். ஒரே சைஸில் அதை பீஸ் வெட்டி வச்சுக்கிட்டு அப்புறமா நான் சப்பாத்தி போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஒரே அளவாக வெட்டிக்கிட்டேன். இப்போ சப்பாத்தி திரட்டிடுவோம் பாருங்கள் ராகி மாவில். இப்போ நம்ம ஷேப் வேணாம் வேணும்னா நம்ம க கட் கட்டர் வச்சு இந்த டப்பா மூடி வச்சு கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்படியே போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு டப்பா மூடி வச்சு கட் பண்ணி போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ டப்பா மூடி வச்சுட்டு அந்த ஓரத்தில் உள்ள வேஸ்ட்டெல்லாம் எடுத்து திரும்ப மாவு கூட சேர்த்து மறுபடியும் நம்ம சப்பாத்தி போடுவோம். இப்படி தான் இருக்கும். இந்த லேயர் இருந்தால் இந்த மாதிரி தின்னாக இருந்தால் போதும். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதில் பூரியும் போட்டுக்கலாம், நம்ம சப்பாத்தியும் போட்டுக்கலாம். இப்போ நான் சப்பாத்தி மட்டும் தான் போட்டு காமிக்கிறேன். நான் ஏற்கனவே பூரி போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் இதில் இருக்குது, போய் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வந்து என் தோ தோசை தவாவில் போட்டு ரெண்டு பக்கமும் பெரட்டிட்டு அப்புறமா தான் எண்ணெய் ஊற்றணும். எப்பயுமே சப்பாத்திக்கு போட்ட உடனே எண்ணெய் ஊற்றக்கூடாது. ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்த பிறகு தான் எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லா சப்பாத்தியும் பெரட்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா எப்படி உப்பி வருது பாருங்கள், புசு புசுன்னு சூப்பராக உப்பி வரும், நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே அந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் போட்டுட்டு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். எப்படி புஸ்ஸுன்னு சப்பாத்தி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ உப்பி வருது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதேமாரி எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் ரொம்ப அடக்கி வச்சுட்டு எடுக்கக்கூடாது. லைட்டாக தீயை மிதமான தீயில் வச்சுட்டு பெரட்டி பெரட்டி போட்டுட்டு எடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் டயட் ஃபாலோ பண்ணுறவங்க, சுகர் பேஷண்ட்டு எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியானது, ஹெல்த்தியானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.